Praise the Lord. இன்றைய காலை மன்னா. விசுவாசத்திற்காக போராடு. விசுவாசத்தினாலே யோசேப்பு இஸ்ரவேல் புத்திரர் எகிப்து தேசத்தை விட்டு புறப்படுவார்கள் என்பதை பற்றி தன் அந்திய காலத்தில் பேசி தன் எலும்புகளை குறித்து கட்டளை கொடுத்தான். எபிரேயர் 11:22. விசுவாசமானது மரணத்திலும் நமக்கு நம்பிக்கையை தருகிறது. தேவன் தமது ஜனங்களை ஒரு நாள் சந்திப்பார் என்றும் தன் எலும்புகள் எகிப்தில், அதாவது இந்த உலகத்தில் இராமல் அவை கானானுக்கு, பரலோகத்திற்கு கொண்டு செல்லப்படும் என்றும் யோசேப்பு அறிந்திருந்தான். இது கர்த்தருடைய இரகசிய வருகையில் நாம் எடுத்துக்கொள்ளப்படுவதை பற்றிய நம்முடைய நம்பிக்கைக்கு அடையாளமாயிருக்கிறது. யோசேப்பு விசுவாசத்தில் கட்டளை கொடுத்தான். அவன் தயவாக வேண்டிக் கொள்ளவில்லை. மரிக்கும் போதும் கூட விசுவாசமானது ஒருவனுக்கு தெய்வீகமாக கட்டளையிடும் அதிகாரத்தையும் வல்லமையையும் தருகிறது. விசுவாசத்தினாலே யோசேப்பு தான் மரிக்கும்போது இஸ்ரவேல் புத்திரர் எகிப்து தேசத்தை விட்டு புறப்படுவார்கள் என்பதை பற்றி பேசினான். இஸ்ரவேலர் எகிப்து தேசத்தை விட்டு புறப்படுவார்கள் என்ற ஆசிர்வதிக்கப்பட்ட நம்பிக்கையை யோசேப்பு தன் மரண நேரத்திலும் தனக்கு முன் வைத்திருந்தான் என்பதை இது காண்பிக்கிறது. யோசேப்பின் எலும்புகள் கிறிஸ்துவின் உபதேசங்களுக்கு அடையாளமாயிருக்கின்றன. எலும்புகள் எவ்விதம் மனித சரீரத்தின் உறுதி வாய்ந்த திடப்பகுதியாயிருக்கின்றனவோ அவ்விதமே கிறிஸ்துவின் சரீரமாகிய சபைக்கும் மெய்யான உபதேசங்களே உறுதியான திடப்பகுதியாக இருக்கின்றன. பரிசுத்தவான்களுக்கு ஒரு விசை என்றென்றைக்குமாக, அதாவது யூதா 3 மூல பாஷையில் ஒப்புவிக்கப்பட்ட விசுவாசத்திற்காக, உபதேசங்களுக்காக நாம் தைரியமாய் போராட வேண்டும் என்று அப்போஸ்தலனாகிய யூதா கூறுகிறார். யோசேப்பு மரிக்கும் தருவாயில் தன் எலும்புகளை குறித்து கட்டளை கொடுத்தான். இது உண்மையான பரிசுத்தவான்கள் தாங்கள் மரிக்கும் போதும் கூட உள்ளான பலன் வாய்ந்தவர்களாக விசுவாசத்திற்காக, அதாவது தங்களுக்கு வெளிப்படுத்தப்பட்ட உபதேச சத்தியங்களுக்காக போராடுவார்கள் என்பதை காட்டுகிறது. ஆமேன்.